H R P kitchen and tips சேனலில் இன்றைக்கி நம்ம வந்து சிறுகீரை தண்டுக்கீரைன்னு சொல்லக்கூடிய அந்த கீரையை வந்து எப்படி கடைசல் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்கலாம். இதில் வந்து சின்ன சின்ன இந்த வேர் பகுதி இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து நறுக்கி எடுத்துட்டு இது வந்து நல்லா ஒன்றுக்கு வந்து த்ரீ டைம்ஸ் வந்து நல்லா மண் போக வாஷ் பண்ணி எடுத்து ஒரு வானலில் வச்சுருக்கேன். இதில் வந்து தேவையான பொருள் என்னென்ன வச்சு வேக வைக்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தண்டு கீரை சொல்லுவாங்க இல்லையா, அந்த கீரையில் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் நம்ம வந்து சேர்த்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, மீடியம் சைஸ் தக்காளி வந்து மூணு சேர்த்துருக்கேன். காரத்துக்கு ஏற்ற பச்சை மிளகா, தட்டி வச்ச பூண்டு, மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு, நெல்லிக்காய் சைஸில் வந்து புளி, இதெல்லாம் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். பெருங்காயத்தூள் இதெல்லாம் வந்து போட்டிருக்கேன். இப்போ இதெல்லாத்தையும் கையால் நல்ல ஒரு மேஷ் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ இதை வந்து வேக வச்சிடலாம். தீ கீரைன்றதுனால சீக்கிரம் வந்து வெந்துடும். நான் அதனால் இந்த வானல்லே வைக்க போகிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து இதை எப்படி வேக வச்சு மிக்சியில் வந்து போட்டு அடிச்சுட்டு எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். வந்து இந்த கீரை வந்து லேசாக முழுகிற அளவுக்கு, ஏன்னா கீரை தண்ணி விடும் இல்லையா, ஸோ இந்த சொம்பால் நான் வந்து ஒரு கால் சொம்பு தண்ணி வந்து ஊற்றிக்கிறேன். கீரை வந்து தண்ணி விடும், ஸோ அதனால் அளவாக பார்த்து ஊற்றுங்க. நல்லா வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா நம்மளுடைய கீரை வந்து நல்லா வந்து வெந்துருச்சு. ஸோ இதை வந்து நான் வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டு அடிக்க போகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இனிமேல் நம்மளோட சேனலில் ஆரோக்கியமான உணவுகள்ன்ற தலைப்பில் நிறைய சிறுதானிய உணவுகள் அதெல்லாம் வந்து வரப்போகுது. ஸோ ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. அந்த கீரை ஆஞ்சி வச்சுருந்தோம், ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல, அது வந்து பேஸ்ட் ஆக்கியாச்சு. இப்போ அந்த கீரை வேக வச்ச வானல்லையே நம்ம வந்து தாளிப்பு வந்து சேர்த்துடலாம். இந்த கீரைக்கான தாளிப்பு தேங்காய் தேங்காய் எண்ணெயும் நல்லெண்ணெயும், அதாவது தேங்காய் எண்ணெய் ரெண்டு டீஸ்பூன் ஊற்றுறீங்கன்னா நல்லெண்ணெய் வந்து கால் டீஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இந்த கீரையை வந்து இந்த மாதிரி தாளிக்கும் பொழுது உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியம், குளிர்ச்சி, இன்னொன்று வந்து ரொம்பவே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். இது வந்து கோயம்புத்தூர் பக்கம் வந்து இது பண்ணுவாங்க. தேங்காய் எண்ணெயிலே தாளிச்சிட்டு தேங்காய் எண்ணெயிலேயே கீரை மேலே போட்டு சாப்பிடுவாங்க. டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ எண்ணெய் வந்து காஞ்சிருச்சு. இப்போ இதுக்கான தாளிப்பை வந்து நம்ம சேர்த்துடலாம். தேங்காய் எண்ணெய் நல்லெண்ணெய் கலந்ததில் கடலப்பருப்பு, உளுந்து, காரத்துக்கேற்ற காஞ்ச மிளகா போட்டு தாளிச்சாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம கீரையை வந்து ஆட் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான நம்மளுடைய அந்த கீரை கடைசல் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். நம்ம தேங்காய் எண்ணெய் நல்லெண்ணெய் கலந்து செய்யும் போது வாசனையே வேறு லெவலில் இருந்தது. ஸோ இது சாதத்துக்கு போட்டு நம்ம சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இதுக்கேற்ற பொரியல் வந்து என்ன